தமிழ்நாட்டிலேருந்து கேரளாக்கு போன நம்ம Malar teacher அவர்கள் மாதிரி இப்போ தமிழ்நாட்டிலையும் ஒரு Malar teacher உருவாகியிருக்காங்க. என்னடா இது மலர் டீச்சரா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாங்க. ஆமாம், நேற்று அதாவது போன வார எபிசோடில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரியர்ஸ் வச்ச students versus teachers and parents அப்படின்னு சொல்லி ஒரு டாக் ஷோ நடந்தது. அந்த டாக் ஷோவில் பங்கெடுத்திருக்காங்க Divya teacher. Divya teacher அவர்கள் வந்து ரொம்ப பேசலை அப்படின்னாலுமே வந்து கொஞ்சமாக தான் பேசினாங்க. அதுலேயும் அவங்க பேசும்பொழுது நிறைய பேர் கவனித்த விஷயம் என்னென்னா, Orange saree கட்டின டீச்சர், Orange saree கட்டின டீச்சர் அப்படின்னு சொல்லி தான். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ வைரலாக பரவிட்டு இருக்கிறது இந்த Orange saree டீச்சராக தான் இருப்பாங்க. திவ்யா மேமை பற்றின ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பேர் வந்து திவ்யா. அவங்க வந்து இங்கிலீஷ் லெக்சரராக இருக்காங்க நந்தனம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில். இவங்களை வந்து அந்த ஷோவில் வந்து ரொம்ப கூட காட்டவும் இல்லை, சும்மா ஒரு மூணு நாலு தடவை தான் காட்டியிருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த டீச்சர் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட மத்தியில் வந்து பிரபலம் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி வந்து சாய் பல்லவி அவர்கள் வந்து Malar teacher அப்படின்ற ரோலில் நடித்து பெருசாக பேர் வாங்கினாங்களோ அதே மாதிரி இந்த ஒரு ஷோவில் வந்துட்டு இவங்க பெரிய பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மலர் டீச்சருக்கு அடுத்ததாக வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இப்போ கிறங்கி போயிருக்க டீச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா டீச்சராக தான் இருப்பாங்க. இவங்க பேசினது சும்மா நாலு வார்த்தையோ அஞ்சு வார்த்தையோ தான். அந்த அஞ்சு வார்த்தையிலுமே அவங்க ரொம்ப டிக்னிஃபைடாக ஒரு டீச்சர் ஒரு ப்ரொஃபஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பேசணுமோ அவ்வளோ அழகாக பேசியிருந்தாங்க. ஆனால் இவங்களை வச்சு இப்போ நிறைய பேர் மீம் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸோட மென்டாலிட்டி ஸ்டூடெண்ட்ஸோட மென்டாலிட்டி தானே. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒன் இண்டியா தமிழ். மேலும் செய்திகளுக்கு.